நெல்லை பாளையங்கோட்டை நீதிமன்ற வாயில் முன்பு இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு குறைபாடு இருப்பதாக கூறி வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் சரவணன் நேரலில் இணைகிறார். சரவணன், அங்கிருக்கும் சூழல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்திருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றம் முன்பாக இன்று காலை 10:30 மணி அளவில் இந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்காக ஆஜராக வந்த கீழநத்தம் பகுதியை சேர்ந்த மாயாண்டி என்பவர் முன் விரோதம் காரணமாக கோர்ட்டு வளாகத்திலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காரில் வந்த மர்ம நபர்கள் கொண்ட 4 பேர் கொண்ட கும்பல் தற்பொழுது மாயாண்டியை சரமாரியாக வெட்டி மாவட்ட நீதிமன்றம் முன்பாகவே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த காட்சி நாம் நேரவே காணலாம். வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் அது மட்டுமில்லாமல் போலீசார் அதிகம் இருக்கக்கூடிய இந்த மாவட்ட நீதிமன்றம் வளாகத்தின் முன்பாகவே ஒரு இளைஞர், அதாவது வழக்குக்கு ஆஜராக வந்தக்கூடிய ஒரு இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தற்போது நெல்லை மாவட்டம் முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்துகிறது. கோர்ட்டு வாசலிலே அந்த காட்சி நாம் நேரடியாக காணலாம். கோர்ட்டு வாசலிலே மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய இப்பகுதியில் வந்து தற்பொழுது இந்த வழக்கு விசாரணைக்காக ஆஜராக வந்த மாயாண்டி என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இதனை கண்டித்து தற்போது பணி புறக்கணிப்பு செய்து மாவட்ட வழக்கறிஞர்கள் தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அந்த காட்சி நமக்கு நேரே காணலாம். நெல்லை மாவட்ட நீதிமன்றம் வளாகம் முன்பாக போலீசார் பாதுகாப்பு குறைபாடு இருப்பதாகவும் கூறி மேலும் வந்து இங்கு வரக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகளும் முறையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கூறி தற்போது ஒரு மிகப்பெரிய போராட்டமானது இந்த இடத்தில் நடைபெற்று வருது. இதன் காரணமாக திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையில் ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணைக்காக ஆஜராக வந்த ஒரு நபரை மர்ம நபர்கள் 4 பேர் வெட்டி கொலை செய்த சம்பவம் தற்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் முன்பகை காரணமாகவே அந்த மாயாண்டி என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது இந்த படுகொலை சம்பவத்தை தொடர்ந்து மாவட்ட நீதிமன்றம் வளாகம் முழுவதும் ஒரு போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டு வராங்க. இது தொடர்ச்சியாக பழி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்களிடம் நாம் நேரடியாக தகவலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம். மாவட்ட நீதிமன்றம் முன்பாகவே வந்து ஒரு வழக்கறிஞர் வெட்டி படுகொலை வழக்கு ஆஜராக வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
வழக்காளி. ஆமா, பல 2000 வழக்கறிஞர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞர் சங்கம். நீதிபதிகள், நீதிமன்ற ஊழியர்கள், வழக்காடிகள், வழக்கறிஞர்கள், காவல்துறையினர் என்று தினமும் பல ஆயிரம் பேர் வந்து போகக்கூடிய மிகவும் பரபரப்பான திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய முதன்மை நீதிமன்ற ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்ற வளாகம் இது. இந்த வளாகத்தின் முன்பாக இன்று சில மணித்துளிகளுக்கு முன்பாக ஒரு இளைஞர் 4 இளைஞர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். எங்களுடைய ஒரு பாமரர்களாக, ஒரு பொது சமூக ஆர்வலராக எங்கள் அண்ணனை போன்ற எங்களுக்கு வழக்கறிஞர்களுக்கு என்ன ஆதங்கம் என்றால், எப்போதும் இந்த கண் முன்பாக சுமார் 25 வழக்கறிஞர், 25 காவலர்கள் சோதனை பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அவர்கள் கண் முன்னாக இந்த கொலை நடக்கிறது. நாங்கள் சமூக ஆர்வலர் அண்ணன் கார்த்திக் தம்பான் இருதயராஜ் என்ற வழக்கறிஞர் கொலையை தடுங்கள் தடுங்கள் என்று பதறிப்பை ஓடி தடுத்திருக்கிறார்கள். அதில் ஒருவரை பிடித்து ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த காவல்துறையில் என்ன கண் முன்னே நடக்கிற இந்த விஷயத்தை காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறார்? மரியாதைக்குரிய மாநகர காவல் ஆணையர் அவர்கள் இந்த பணியில் அஜாக்கிரதையாகவும் மெத்தனமாகவும் இருந்து இந்த உயிர் போவதற்கு காரணமாக இருந்த அனைத்து காவலர்கள் மீதும் காவல்துறை அதிகாரிகள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே சூழ்நிலையில் தீவிரமாக செயல்பட்டு வீரதீர வழக்கறிஞரோடு ஈடுபட்டு ஊய்க்காட்டான் என்ற உதவி ஆய்வாளர் ஓடி பிடித்திருக்கிறார். பணியில் பணி செய்யாத அந்த 25 காவலர்களை பணி நீக்கம் அல்லது நடவடிக்கை எடுக்கிற அதே நேரத்தில் அந்த ஒரே ஒரு காவலர், ஒரே ஒரு உதவி ஆய்வாளர் ஊய்க்காட்டன் என்பவர் தனது உயிரை பணயம் வைத்து வழக்கறிஞர்களோடு அந்த குற்றவாளியை பிடித்திருக்கிறார். அவருக்கு பாராட்டுகள் வழங்க வேண்டும். காவல்துறையை குற்றம் சொல்வது எங்கள் நோக்கமல்ல. ஆனால் கையாலாகத்தனமாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் வழக்கறிஞர்கள் ஓடி போய் தடுக்கிறார்கள். காவல்துறையை பயந்து போய் உள்ளே ஓடுகிறார்கள். அவர்கள் சத்தம் கொடுத்திருந்தால், மிரட்டி இருந்தால், தடுத்திருந்தால் இந்த கொலையை தடுத்திருக்கலாம். கொலை செய்யப்பட்டவர் யார், கொலை செய்தவர் யார் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வழக்கறிஞர், எங்களை பொறுத்தவரை வழக்காடிகள் வழக்கறிஞர் எங்களுக்கு இரண்டே சாதி தான். வெட்டியவர் யார், வெட்டுப்பட்டவர் யார் எங்களுக்கு தெரியாது. இருந்த போதிலும் நீதிமன்றத்தின் முன்பாக ஒரு கொலை நடக்கிறது, எங்கள் கண்முன்னே நடக்கிறது. நீதிமன்றத்தில் அதிகாரமிக்க நீதிபதிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள், வழக்கறிஞர்கள் பெருமக்கள் வரக்கூடிய இடத்திலேயே பொதுமக்களுக்கு வழக்காட வருகிறவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன். நெல்லை பாளையங்கோட்டை நீதிமன்ற வாயில் முன்பு இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு குறைபாடு என கூறி அங்கிருக்கும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசாரின் பாதுகாப்பில் குறைபாடு இருப்பதாக அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். இது மட்டுமல்லாது மெத்தனமாக இருந்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்துள்ளனர்.